இது வந்து பேசிக்கா ஒரு European wedding cake sir. England இளவரசர் திருமணத்துக்குலாம் பாத்தீங்கன்னா இப்படிதான் கேக் கட் பண்ணுவாங்க. யூரோப்பியன்ஸ் இப்படிதான் கேக், இவ்வளவு பெரிய கேக் தான் கட் பண்ணுவாங்க.
இவ்வளோ பெருசா?
ஒவ்வொரு லேயர்லயும் ஒவ்வொரு ஃபிளேவர் வைப்பாங்க. ஒன்ல சாக்லேட் இருக்கும், ஒன்ல பிளாக் ஃபாரஸ்ட் இருக்கும், ஒன்ல மேங்கோ இருக்கும்.
ஆ. உங்களுக்கு இந்த ஃபீல்டில் role model?
I would say my husband is a role model. அவர் இன்னைக்கு வரைக்கும் குவாலிட்டியை குறைச்சதே கிடையாது sir.
Ah.
Role model of business அப்படின்னு சொல்லணும்னா இந்திரா காந்தி அம்மா பிடிக்கும், jayalalitha அம்மா பிடிக்கும், மிஸ்ஸஸ் DurgaStalin எங்க அண்ணியை ரொம்ப பிடிக்கும்.
ஓ. ஓ.
ஏன் அப்படின்னா அவங்கெல்லாம் இரும்பு மனுஷங்க.
ம்.
நம்ம இப்ப டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல இருக்கோம். அவங்க பீரியட் நைன்டீன் எயிட்டிலேருந்து அந்த டூ தௌசண்ட் வரைக்கும் அவங்கெல்லாம் ஒரு பிரிட்ஜ் கட்டினதுனாலதான் இன்னைக்கு நம்ம எல்லாம் வெளியில வர முடியுது. மிக கடுமையான உழைப்பு. அவங்க வந்து ஒரு நாளைக்கு வேற பேரை சந்திக்கிறவங்களா இருந்தா கூட நம்மளை ஞாபகம் வச்சு பேசுறாங்க அப்படிங்கும்போது it is a big gift.
பெண் தொழில் முனைவோர்களுக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கலன்னு ஒரு குற்றச்சாட்டை சில பெண்களே சொல்றாங்களே.
என்னுடைய கணவருடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார், திரு நடராஜன்.
ம், ம், ம்.
அவர் ஒரு வாட்டி கேட்டாரு, ஏன் பெண்கள் அங்கீகாரத்தை எதிர்பார்க்கறீங்க?
ஓ. ம்.
யார் அங்கீகரிக்கணும் உங்களை? எதுக்காக அங்கீகரிக்கணும்?
ம்.
உங்களுடைய வேலையை நீங்க செய்றீங்க. I don't think woman needs to be approved by anybody.
ம்.
இப்ப கணவர்கள் எல்லாம் வேலை செய்யறாங்க, கணவர்கள் எல்லாம் சம்பாதிச்சு வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்ப கணவர்களை அங்கீகரிக்கணும் நீங்க ஏதாவது ஒரு கூட்டம் கிட்டம் போடுறீங்களா? நான் அப்படிலாம் இல்ல. இல்ல நீ பெண் நான் எந்த வேறுபாடுமே கிடையாது சார், எல்லாமே உயிரினம். பெண்கள் தாங்களா தான் அந்த முன்னேற்றத்தை நோக்கி வரணும். எஜுகேஷனா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், ஜேர்னலிசமா இருக்கட்டும், நம்ம வந்தாதான் நம்மளுடைய பெண் குழந்தைகள் வரும். கொரோனா டயத்துல வந்து நிறைய மினிஸ்டர்ஸ் வந்து டொனேட் பண்ணும்போதெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. ஒரு நாளைக்கு ஐயாயிரத்துல இருந்து பத்தாயிரம் பிரெட் பண்ணி இருபத்தோரு நாளும் ரெண்டு தடவையும் கொடுத்துருக்கோம், ரெண்டு ஷட் டவுனுக்கு.
ஓ, கொரோனா.
அப்போ வந்து கொரோனால இறந்து போனவங்களை தகனம் பண்றதுக்கு ஒரு ஆளுக்கு எட்டாயிரம் ரூபான்னு சொல்லி அவங்களுக்கு யாருமே வந்து பார்க்கல, உடல் எல்லாம் அப்படியே கிடந்தது.
கரெக்டா.
அந்த சூழ்நிலையில வந்து எங்களுக்கு ஒரு டீம் அப்ரோச் பண்ணி அவங்க மூலமா நிறைய பண்ணியிருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் சோசியல் ரெஸ்பான்சிபிளா இருக்கணும்னு நினைக்கிறோம். வெள்ளம் வந்தப்ப ஃபுட்டு கொடுக்குறோம், நிறைய விஷயங்கள் பண்றோம். எங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பண்றோம்.
கிச்சன் எப்படி வச்சிருக்கீங்க? இந்த செப்புகளை வந்து எப்படி தேர்வு செய்து வச்சிருக்கீங்க?
என்கிட்ட இருக்கவங்க எல்லாம் பத்து பன்னெண்டு வருஷமா இருக்காங்க.
ம்.
சின்ன பையனா வந்தவங்க எல்லாம் இன்னைக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தையோட எங்க கூட தான் இருக்காங்க.
ம்.
வீடு கட்டி it is a team. நாங்க வளர்ந்தோம்னா அவங்களும் வளரணும், எங்களோடய வளரணும். அப்பதான் it is a good team.
கஸ்டமருடைய ரிலேஷன்ஷிப்பை எப்படி மேம்படுத்திட்டு வரீங்க?
கஸ்டமர் சர்வீஸ் சென்டர்னே ஒரு நாலு அஞ்சு பேர் வச்சிருக்கோம். எந்த கால் வந்தாலும் அடுத்த இருபது நிமிஷம் முப்பது நிமிஷத்துக்குள்ள அந்த கேக் கொடுக்கணும்னு. எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது ஒரு நாலஞ்சு லட்சம் டிசைனர் கேக் பண்ணிருப்போம் இது வரைக்கும். பத்தாயிரம் கேக்ல ரெண்டு கேக் வந்து டேமேஜ் ஆகும். நம்மளுடைய ரோடு, நம்மளுடைய டெம்பரேச்சர், நம்மளுடைய டிராபிக், பின்னாடி வந்தவன் பிரேக் அடிச்சா நான் பிரேக் அடிச்சேன், கேப்ல கேக் எடுத்துட்டு போகும்போது டேமேஜ் ஆகும்.
ம். ஓகே. ஆ. ஆ. கரெக்ட்.
அந்த மாதிரி சில நிகழ்வுகளும் இருந்திருக்கு. எங்களால முடிஞ்ச வரைக்கும் கஸ்டமருக்கு உடனுக்குடனே சப்போர்ட் பண்ணிருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயம் கத்துக்கிட்டே இருக்கும்.
பெண் தொழில் முனைவோர்களுக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கலன்னு ஒரு குற்றச்சாட்டு சில பெண்களே சொல்றாங்களே. ம்.
என்னுடைய கணவருடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார், திரு நடராஜன்.
ம், ம், ம்.
அவர் ஒரு வாட்டி கேட்டாரு, ஏன் பெண்கள் அங்கீகாரத்தை எதிர்பார்க்கறீங்க,
ஓ, ம்.
யார் அங்கீகரிக்கணும் உங்களை,
ம். நல்ல பாயிண்ட். ம்.
எதுக்காக அங்கீகரிக்கணும், உங்களுடைய வேலையை நீங்க செய்றீங்க.
ம்.
I don't think woman needs to be approved by anybody.
ம்.
இப்ப கணவர்கள் எல்லாம் வேலை செய்யறாங்க, கணவர்கள் எல்லாம் சம்பாதிச்சு வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்ப கணவர்களை அங்கீகரிக்கணும் நீங்க ஏதாவது ஒரு கூட்டம் கிட்டம் போடுறீங்களா என்ன? அப்படிலாம் இல்ல இல்ல. So I don't think nobody needs to approve nobody. Everybody is doing their sir. வாழ்க்கை வந்து வாழ்வதற்கு வந்தமா வாழ்ந்தமா போனோமா.
ம். ம்.
நீ என்னைய அப்ரூவ் பண்ணு, நான் உன்னைய அப்ரூவ் பண்றேன், நீ பெரியவன் நான் சின்னவன், நீ பெண் நான் ஆண், எந்த வேறுபாடுமே கிடையாது சார். எல்லாமே உயிரினம்.
ம்.
நம்மளுக்கும் மாட்டுக்கும் ஒரே ஒரு டிஃபரன்ஸ், நம்ம வாய் திறந்து பேசுறோம், அது மான் திட்டிட்டு போகும் மொழி. I don't think there is a difference between man and a woman. That being said, நம்மளுடைய கல்ச்சர்ல வந்து இன்னும் அந்த கட்டுப்பாடுகள் இருக்கான்னா கட்டாயமா இருக்கு, மிக கடுமையாவே இருக்கு.
இருக்கு. ம்.
உலகத்தை கம்பேர் பண்ணும்போது நம்ம இன்னும் பின்தங்கி தான் இருக்கும்.
ம்.
நீங்க சொன்ன மாதிரி அந்த ரிச் நிச்சய கிரௌட்லாம் வந்து தாண்டி போயிட்டாங்க அதை. ஆனா இந்த மிடில் கிளாஸ், லோவர் கிளாஸ், அதுக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாம் இன்னும் they're stuck in that thought process. அந்த தாட் ப்ராசஸை விட்டு வெளியில வரணும். என்னை யாரும் அங்கீகரிக்கணும் கிடையாது. இப்போ உங்க கணவர் வேலைக்கு போய் சம்பாதிக்கிற மாதிரி உங்களுக்கும் வேலைக்கு போய் சம்பாதிக்கக்கூடிய முழு உரிமை இருக்கு.
ம்.
அதை செயல்படுத்திக்கிறதும் அதை எந்த விதமா செயல்படுத்துறீங்கன்றதும் உங்க கையில தான். So everything stays within you. புத்திஸ்ட்ல சொல்லுவாங்க, everything is within you. நீங்கள் எதுவாக நினைக்கிறீர்களோ நீங்கள் அதுவாகவே மாறுவீர்கள். அப்போ நீங்க வந்து வின் பண்ணணும்னு நினைச்சாதான் நீங்க வின் பண்ண முடியும். நம்ம எவ்வளவு கையை பிடிச்சு கூட்டிட்டு வந்து விட்டாலும் குதிரையை தண்ணி வரைக்கும் கொண்டு வரலாம், அதுக்கப்புறம் கொண்டு வர்றது வந்து கஷ்டம், குடிக்க வைக்கிறது வந்து கஷ்டம். அது மாதிரி you it is not somebody has to pull you, nobody has to pull you. You want to become one, become one. Who stopping you?
ம்.
So பெண்கள் தாங்களா தான் அந்த முன்னேற்றத்தை நோக்கி வரணும். அவங்க வந்து எஜுகேஷனா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், ஜேர்னலிசமா இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கா, சில பல தடைகளை சந்திக்க வேண்டியது இருக்கான்னா இன்னைக்கும் இருக்கு.
இருக்கு. ம்.
நம்ம வந்தாதான் நம்மளுடைய பெண் குழந்தைகள் வரும்.
ஆ.
அதுக்கு அடுத்த ஜெனரேஷன் நம்ம பத்தடி வந்தோம்னா அவங்க நூறு அடி வருவாங்க சார். நம்ம முதலடி வைக்கிறதுக்கே பயந்தோம்னா பிள்ளைங்க இன்னும் பின்னாடி போயிடும்ல. அப்ப உலகம் இன்னும் இப்பவே முப்பது நாற்பது வருஷம் பின்னாடி இருக்கும். நம்ம பொண்ணுங்க இன்னும் பத்து வருஷம் பின்னாடி போயிட்டாங்கன்னா they'll be very lacking when they're facing the world. So you have to go forward, you have to be there for your girl. Woman sir, she is everything. She is the mother, she is the wife, she is the daughter, she is everything. Without you the world cannot run.
ம்.
நீங்க பெண்கள் இல்லாத ஒரு உலகத்தை யோசிச்சு பாருங்க,
இருக்க முடியாது.
எவ்வளவு சுத்தமா, எவ்வளவு ஆரோக்கியமா, எவ்வளவு நல்லா சாப்பிட்டு எவ்வளவு நிம்மதியா இருப்பீங்க. ஒரு குடும்பத்தை கட்டமைப்பா வச்சுக்கிறதுக்கு மனைவி தான் மிக முக்கியமான காரணமா இருப்பாங்க. தா தந்தைக்கும் குழந்தைகளுக்கும் நடுவுல பேசி, இல்ல ரெண்டு சைடும் அதை அதை பேலன்ஸ் பண்ணி கூட்டிட்டு வர்ற பொருள் வந்து பெண்ணால மட்டும்தான் முடியும். So I think woman is everywhere. Woman is the power. நம்ம ஹிந்து முறைப்படி சொல்லணும்னா உமன் தான் சக்தி.
கரெக்ட்.
சக்தி இல்லாமல் சிவம் இல்லை சார்.
சிவம் இல்லாமல் சக்தி இல்லை.
அதை நீங்க சொல்லிக்கலாம்.
ஓகே. இப்போ தொழில்துறையில வந்து இப்போ நீங்களும் இருக்கிறீங்க, சாரும் இருக்கிறாங்க. அதுக்கு முன்னெல்லாம் என்ன பண்ணுவோம்னா, ஆண்கள் வேலை செய்யும் போது பெண்கள் வந்து ஃபேமிலி பொறுப்பு, குடும்ப பொறுப்பு, நல்லது கெட்டது எல்லா விஷயத்தையும் ஃப்ரெண்ட்ஸை சந்திப்பாங்க, எல்லா இதுவும் இருக்கும். இப்போ நீங்களும் தொழில் முனைவரை, குறிப்பாக இப்போ ஒரு பெண் ஆளுமையா இருக்கிறதால நீங்க இந்தந்த விஷயங்கள் எனக்கு இழந்திருக்கிறேன் என்ற மாதிரி ஏதாவது சம்பவங்கள் இருக்கா?
உலகம் ரொம்ப சின்னது சார்.
ம்.
ஒண்ணு வந்து எங்களுடைய கடைகள், இன்னொன்னு வந்து என்னுடைய வீடு, இன்னொன்னு வந்து என்னுடைய குடும்பம்.
ம். ம். ம்.
இது மூணு பால தான் நான் பேலன்ஸ் பண்றதுக்கு ட்ரை பண்றேன்.
ம்.
Blessed with two children.
ம்.
பெரியவனுக்கும் சின்னவனுக்கும் பத்து வயசு வித்தியாசம்.
ம்.
அவங்க ரெண்டு பேருமே மிக பொறுப்பான குழந்தைங்க. என் பொண்ணு வந்து இப்ப டென்த் படிக்கிறாங்க.
ம்.
அவங்களே மத்தியானம் சமைச்சிருவாங்க. இப்ப சாட்டர்டே சண்டேலாம் மத்தியானம் அவங்க சமைச்சிருவாங்க.
ம்.
சண்டே ஈவினிங் டின்னர் அவங்க சமைச்சிருவாங்க.
ம்.
எனக்கு நான் இங்க வரணும் அப்படின்னா என்னைய ப்ரிப்பேர் பண்ணி அனுப்புறதுல என் பையனும் பொண்ணும் மிகப்பெரிய ஈடுபாட்டோட இருப்பாங்க.
ஓ! அது.
அது நம்மளுடைய வளர்ப்பு முறையில இருக்கு சார்.
ம். ம்.
இப்ப என் கணவரும் சரிக்கு சரி வீட்டுல எல்லா விஷயங்களையும் பார்த்துப்பாரு.
ம்.
ஸோ நாலு நாலு சைடும் everybody should balance the ball.
ம்.
தனிப்பட்ட ஒருத்தரால ஒரு விஷயத்த செய்யவே முடியாது.
ம்.
As a family, you will always be able to do stuff together. Mom has to go here, so I have to prepare her for this. அம்மா நீ நாளைக்கு uh, you have this work, so I will do this. நாங்க முன்னாடி everybody has a plan. எங்க வீட்ல எல்லாரும் ஒரு செக்லிஸ்ட் வச்சிருப்போம்.
ம்.
அந்த செக்லிஸ்ட் டக்கு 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 டக்குன்னு அந்த அம்மா டென்த் ஸ்டாண்டர்ட் இப்ப அவங்க அவங்களும் அந்த செக்லிஸ்ட் வச்சிருப்பாங்க.
ம். ம்.
ஸோ எல்லாருக்குமே அது ஒரு ஹேபிட்டா வச்சிருக்கோம்.
ம்.
இன்னைக்கு இன்னை இன்னுடைய வேலை இதெல்லாம். ராத்திரி பன்னெண்டு மணி ஆனாலும் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க முடிச்சுட்டு படுத்துப்போம்.
ம்.
We are all very particular in cleaning, அந்த பர்சனல் ஸ்பேஸ், ப்ரைவசி.
ம். ம்.
சில ஹேபிட்ஸ் எல்லாம் நம்ம சின்ன குழந்தையில இருந்து சொல்லி கொடுக்கறதுல தான் வரும். நான் நான் வந்து என் பையனை வேலை செய்ய விட மாட்டேன், என் பொண்ணை வேலை செய்ய விட மாட்டேன், என்னை விட நான் நல்லா வளர்க்குறேன்.
ம். ம்.
I don't think that is the right thing. You have to make them independent.
ம்.
They have to know how to take care of themselves, how to protect themselves, how to feed themselves. சமைச்சு சாப்பிட தெரியணும்.
ம்.
வெளிநாட்டுல போய் வேலை செய்யறது பெரிய விஷயம் இல்ல. அங்க போய் நாலு வேளையும் நீங்க சொன்ன மாதிரி பிரெட் சாப்பிட முடியாதுல்ல.
ஆமா.
சோ சமைச்சு சாப்பிட தெரியணும். சோ எல்லா விஷயங்களுக்கும் இண்டிபெண்டன்ஸ் எப்ப வருதுன்னா தனித்தன்மையா தன்னால தன்னை பாதுகாக்க முடியணும் எல்லா விஷயங்கள்லயும்.
ம்.
எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே சுதந்திரம் ஜாஸ்தி. நாங்க வந்து காரைக்குடி. எங்க ஃபேமிலியில முதல்ல இந்த மாதிரி ஒரு வெளியே அடி எடுத்து வச்சு காலேஜுக்கு போய் படிச்சு அந்த மாதிரி விஷயம் எல்லாம் பண்ணி I was a trend செட்டர்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் என்னோட தங்கைகள் அவங்க இவங்க எல்லாரும் படிச்சு இன்னைக்கு பெரிய லெவல்ல எல்லாம் இருக்காங்க. என் தங்க பையன் எல்லாம் ஃபாரின்ல எல்லாம் போய் ஏதோ பண்ணிட்டு இருக்கான். So there is lot of things that people are doing. நம்மளுடைய வளர்ப்பு ரொம்ப முக்கியம் சார். பணிவும் ஒரு நம்பகத்தன்மையும் ஒரு தனிப்பட்ட சூழல்ல முடிவெடுக்கக்கூடிய திறமையும் கொடுத்தா மட்டும்தான் அந்த குழந்தைகளால தன் இண்டிபெண்டா வளர முடியும்.
ம்.
சுதந்திரமானா எது கேட்டாலும் வாங்கி தர்றது, என்ன கேட்டாலும் சாப்பிடுறது, ஆஹ் எல்லா நேரமும் போன் பாக்குறது, எல்லா நேரமும் டிவி பாக்குறது, அந்த சுதந்திரத்தையும் அந்த சுதந்திரம் இல்லாத தன்மையை பத்தியும் நான் பேசல. நான் பேசுறது ஒரு பெண் குழந்தை தன்னைத்தானே பாதுகாத்துக்கிறதுக்கு, தன்னுடைய உணவுகளை சமைத்துக் கொள்ள, தன்னுடைய துணிகளை துவைத்துக் கொள்ள, எல்லா விஷயங்களையும் நீங்க சின்னத்துல சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா it's easier for them to live a life, a discipline life. மிலிட்ரியில முதல் முதல்ல ட்ரைனிங் எப்படி கொடுப்பாங்கன்னா அந்த பெட்ஷீட் போடுறதுக்கு தான் சொல்லி தருவாங்க. ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணீங்கன்னா அடுத்த விஷயங்கள் மிக மிக வேகமா உங்களால அச்சீவ் பண்ண முடியும். ஏன்னா நம்ம உடம்புல செரட்டோனின்னு ஒரு சிறப்பு இருக்கு. அது வந்து சொல்லும், அட கரெக்டா பண்ணிட்டியே அப்படின்னு.
ம்.
அது சொன்னோன்னே நம்ம இன்னொன்னு பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு தோணும் இல்லையா? சோ மிலிட்ரியில முதல் முதல்ல சொல்லி தர்றது வந்து அந்த பெட்டோட கார்னர் ஃபோல்டிங் தான் சொல்லி தருவாங்க.
ம்.
நீங்க எவ்வளவு பெரிய மிலிட்டரி ஆபீசர் இருந்தாலும் அடிப்படையா அங்கிருந்து தான் ஆரம்பிச்சாகணும். அந்த மாதிரி சில அடிப்படையான விஷயங்களை சொல்லி கொடுத்தோம்னா அவங்களுக்கு தன்னைய தான் பாத்துக்க கூடிய திறமை இருந்தாலே அடுத்த நிலைக்கு அவங்களே முன்னேறிடுவாங்க. So they are ready for the world. அதுதான் நீங்க ரெடி பண்ணணும்.
நாற்பது பிரான்ச்சஸோட ஒரு நிறுவனத்தை நடத்துறதே ரொம்ப கஷ்டம். அதுவும் உணவு பொருள் சம்பந்தப்பட்டது. கேக்குன்னது வந்து பர்த்டே எல்லா விசேஷங்களுக்கும் புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்கணும். வச்சுட்டு நீங்கள் ஸ்டாண்டர்டாக ஒரு ப்ராடக்ட்டை பண்ணிட்டு மார்க்கெட் பண்ணிட முடியாது. அப்படி இருந்தும் சில நிகழ்வுகளுக்கு கலந்துக்கிறீங்களே, மற்ற விழிப்புணர்வு நிகழ்வுகளுக்கு, அது எப்படி அந்த டைம் ஒதுக்க முடியுது? அது ஏன் கலந்துக்கணும்னு தோணுது?
நீங்க கேட்ட மாதிரி நிறைய பேர் வந்து பெண்கள் ஏன் வர முடியாது, பெண்களால ஏன் செய்ய முடியாது. பேக்கரி, தமிழ்நாடு பேக்கரி ஃபெடரேஷன் எங்க தலைவரையும் எங்களுடைய செயலாளரையும் நான் கட்டாயமா இந்த இடத்துல மென்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா they've encourage me as a woman. நீங்க முன்னாடி வாங்க மேடம், நீங்க பேசுங்க, நீங்க சொல்லுங்க. They've always given me a space. எனக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. எனக்கு இந்த காம்படிஷன் ரன் பண்றதுக்கு ஒரு மிகப்பெரிய மேடை அது. உங்களுக்கு அதோடைய அளவு வந்து ஒரு முந்நூறு குழந்தைங்க ப- ப- பங்கெடுக்கிறாங்க, மூணு நாள் தொடர்ந்து நடக்குது அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய நிகழ்வு. அது வந்து என்னை நடத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்கரேஜ் பண்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க சார். முன்னாடிலாம் வெளி நிகழ்ச்சிகள்ல கலந்துக்க மாட்டேன். இப்ப எதுக்காக கலந்துக்கணும்னு நினைக்கிறேன்னா, there are lot of women out there, நீங்க சொல்ற மாதிரி, who doesn't know what to do with their life. வெளியில வாங்க, try something, try small, try small and get little bigger. You don't have to grow big, but at least you'll have the personal satisfaction of doing. இந்த பேஷன் இருக்கணும் உங்களுக்கு, அந்த விஷயத்தை செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தாலே வந்து you can do it. நீங்க சொன்ன மாதிரி பெரிய பெரிய தொழிலதிபர்களா இருக்காங்க. நாங்க வந்து மிக சிறிய அளவுல தான் இந்த விஷயத்த பண்ணிட்டு இருக்கோன்றது என்னுடைய எண்ணம். ஆனா இதை சரியா பண்ணணும்னு பாதுகாக்கிறதுனால நாங்க வந்து பிரான்ச்சைசி மோடோ வேற எதுவுமே பண்ணாம இருக்கோம் இது வரைக்கும். நாங்க கொடுக்குற குவாலிட்டி மாறிடக்கூடாது, கஸ்டமருக்கு கொடுக்குற அந்த கஸ்டமைசேஷன், அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட மணி நேரங்களுக்குள்ள, இன்னைக்கு பர்த்டே சாயங்காலம் வரைக்கும் மறந்துட்டேன், இன்னைக்கு ஆனிவர்சரி டே வீட்டுக்கு போனா பொண்டாட்டி அம்மா திட்டுவாங்க, எனக்கு இப்ப கேக் வேணும்னு கேக்குறாங்க பாருங்க, அவங்களுக்கு அந்த ஒன் ஹவருக்குள்ள கொடுக்குறோம் பாருங்க. அந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டிஸ் எல்லாம் நம்ம பிரான்ச்சைசி எல்லாம் கொடுத்தோம்னா உடஞ்சிருமோன்னு பயப்படுறோம்.
இதை வந்து சிஸ்டம் அண்ட் ஆர்கனைஸ் பண்ண முடியாது. ஏன்னா வரவர் வந்து என் பொண்டாட்டிக்கு கருப்பு கலர் பிடிக்கும்னு சொல்லுவாரு, ஒருத்தர் வந்து ரோஸ் கலர் பிடிக்கும்னு சொல்லுவாரு, ஒருத்தர் வந்து எனக்கு பிளாக் கரண்ட்ல வேணும்னு சொல்லுவாரு, ஒருத்தர் வந்து பிளாக் ஃபாரஸ்ட்ல வேணும்னு சொல்லுவாரு.
ம்.
ஸோ அவங்களுடைய தனித்தன்மைக்கேற்ப இதை நாங்க ஃபைன் டியூன் பண்றதுனால எங்களால இதை பிரான்ச்சைசியா வளர்க்க முடியாம ஒரு ஒரு ஸ்டக்கிங் பாயிண்ட்ல இருக்கும்.
ம்.
ஆனா நாங்க எங்களோட பர்சனல் டிசிஷன் அது வேண்டாம், அது போனோம்னா எங்க பிராண்டோட நேம் போயிரும் அப்படின்ற ஒரு ஒரு பாதுகாப்புக்காக அதை பத்திரமா வச்சிருக்கோம்னு நினைக்கிறேன்.
ம். ம். ஏன்னா சில ஒரு பிரான்ச்சஸ்ல ஒரு ஒரு அந்த டேஸ்ட் மாறுது. அவங்க அந்த ஒரு ப்ராடக்ட் எடுத்துட்டாங்கன்னா அந்த பிரான்ச்சஸ்
ஆஹ் அது மாறக்கூடாதுன்றதுனாலதான் நாங்க இவ்வளவு இதுவா இருக்கோம்.
அந்த இது. இப்போ ஒரு நாற்பது கடை எப்படி மேனேஜ் பண்ண முடியுது மேடம்? சென்னையா இருந்தாலும் சென்னை ஒரு பெரிய சிட்டி.
கரெக்ட்.
ம்.
நான் கூடிய வரைக்கும் இங்கதான் இருப்பேன். அது முழுக்க முழுக்க ஆஹ் என்னுடைய கணவர் வந்து ஒரு நாளைக்கு ஒரு இருநூறு கிலோமீட்டர் டிராவல் பண்ணுவார்.
பா, ஆஹா.
அதாவது எண்ணூர்ல ஆரம்பிச்சு படூர் வரைக்கும் போவாங்க கார்ல.
ஓ. ம்.
எல்லா பிரான்ச்சுக்கும் போவாங்க, எல்லா கஸ்டமர் கிட்டையும் பேசுவாங்க, எல்லா எம்ப்ளாயி கிட்டையும் பேசுவாங்க, அந்த கடையில என்ன பிரச்சனை இருக்குன்னு எங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க.
ம்.
நானும் என்னோட ஆபரேஷன் மேனேஜரும் இங்க இங்கிருந்து இதுக்கு இதெல்லாம் மேனேஜ் பண்றதுக்கே எங்களுக்கு கரெக்டா இருக்கும். அவங்க தான் அந்த டு the branch எல்லா இடத்தையும் போய் பார்த்து என்ன நடக்குது, குவாலிட்டி வைஸ் சரியா பண்றாங்களான்னு பாக்குறது ஃபுல்லா சார் தான். அவங்களுக்கு ஒரு டீம் வச்சிருக்காங்க ஏரியா மேனேஜர்ஸ்னா, அவங்க மூலமா தான் பாக்குறாங்க.
உங்களுக்கு இந்த ஃபீல்டில் ரோல் மாடல்னு யாரை வச்சிருக்கீங்க? அதை பெண்ணா இருக்கலாம், ஆணா இருக்கலாம், இந்த துறையா இருக்கலாம், மற்ற துறையா இருக்கலாம்.
I would say my husband is a role model. அவர் இன்னைக்கு வரைக்கும் குவாலிட்டியை குறைச்சதே கிடையாது சார்.
ஆ. ஆ, இதுதான் சொல்றேன், யார் அது ஒரு ரோல் மாடல்.
நான் வந்து ஏதாவது ஒரு பொருள் ஒரு பத்து ரூபாய் விலை குறையுதா அப்படின்னு என்கிட்ட ஒரு பத்து இருபது கம்பெனி வந்து பேசும்போது ஏதாவது ஒரு பொருள் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருந்தா கூட நான் எடுத்துட்டு போவேன் பாருங்க, பக்கத்துலயே விட மாட்டாங்க.
ஆ. ம். ஓகே.
மிக கடுமையா இந்த விஷயத்தை தவிர வேற எதுவும் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க.
ம்.
ஆஹ் அது வந்து it has impressed me in lot of ways. அதாவது ஆஹ் நம்ம எவ்வளவு சேஞ்ச் பண்ணி ப்ராடக்டை இம்ப்ரவைஸ் பண்ணி பண்ணி புதுசு புதுசா கண்டுபிடிச்சு புதுசு புதுசா கொடுத்தாலும் எந்த சூழ்நிலையும் அடிப்படையான குவாலிட்டியை விட்டுறக்கூடாதுன்றதுல அவங்க ரொம்ப பிடிவாதமா இருப்பாங்க. So I I think that is one of the major strength of our brand. Role model of business அப்படின்னு சொல்லணும்னா எனக்கு வந்து மூன்று மிகப்பெரிய தலைவர்களை பிடிக்கும்.
ம்.
இந்திரா காந்தி அம்மா பிடிக்கும்,
ஓ, நம்ம கேரக்டர்.
jayalalitha அம்மா பிடிக்கும், மிஸ்ஸஸ் DurgaStalin எங்க அண்ணியை ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. ஓ, நீட்டே போயிட்டீங்க.
ஏன் அப்படின்னா அவங்கெல்லாம் இரும்பு மனுஷங்க.
ம்.
நம்ம இப்ப டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல இருக்கோம்.
ம்.
அவங்க பீரியட் நைன்டீன் எயிட்டிலேருந்து அந்த டூ தௌசண்ட் வரைக்கும் அவங்கெல்லாம் ஒரு பிரிட்ஜு கட்டினதுனாலதான் இன்னைக்கு நம்மெல்லாம் வெளியில வர முடியுது.
கரெக்ட்.
மிக கடுமையான உழைப்பு. இன்னைக்குமே அந்த ஒரு பேசுற தன்மையா இருக்கட்டும், அவங்களுடைய குணங்களா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து மிகவும் பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். I actually am in love with her. அவ்வளவு ஒரு ஒரு வாங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டு ரொம்ப ஒரு பேரை ஞாபகம் வச்சிருந்து அவங்க வந்து ஒரு நாளைக்கு ஒரு பத்தாயிரம் ஐம்பதாயிரம் பேரை சந்திக்கிறவங்களா இருந்தா கூட நம்மளை ஞாபகம் வச்சு பேசுறாங்க அப்படிங்கும்போது it is a big gift.
அப்போ சிஎம் ஃபேமிலிக்கு எல்லாமே நீங்கள் தான் ஓ
எல்லா ஃபங்க்ஷனுக்கும் கொடுப்போம். எல்லா ஃபங்க்ஷனுக்கும். சில சமயம் நாங்க போய் பார்ப்போம், சில சமயம் அவங்களுடைய அமைச்சர்கள் மந்திரிகள் வந்து வாங்கிட்டு போவாங்க, சில சமயம் புக் பண்ணுவாங்க. அந்த சட்டசபையோட இது கொடுத்துருந்தோம் இல்லையா, அந்த மாதிரி.
ஓகே, அந்த இது.
அது மாதிரி கொரோனா டயத்துல வந்து நிறைய மினிஸ்டர்ஸ் வந்து டொனேட் பண்ணும்போதெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. ஒரு நாளைக்கு ஐயாயிரத்துல இருந்து பத்தாயிரம் பிரெட் பண்ணி இருபத்தோரு நாளும் ரெண்டு தடவையும் கொடுத்துருக்கோம், ரெண்டு ஷட் டவுனுக்கும் கொரோனாவுக்கும்.
ஓ, கொரோனா இதில் ஓ, பெரிய விஷயம் தான்.
அப்போ வந்து கொரோனால இறந்து போனவங்களை தகனம் பண்றதுக்கு ஒரு ஆளுக்கு எட்டாயிரம் ரூபான்னு சொல்லி அவங்களுக்கு யாருமே வந்து பார்க்கல, உடல்லாம் அப்படியே கிடந்தது.
கரெக்டாக.
அந்த சூழ்நிலையில வந்து எங்களுக்கு ஒரு டீம் அப்ரோச் பண்ணி அவங்க மூலமா நிறைய பண்ணியிருக்கோம். ஆஹ் முடிஞ்ச வரைக்கும் சோஷியல் ரெஸ்பான்சிபிளா இருக்கணும்னு நினைக்கிறோம். வெள்ளம் வந்தப்போ ஃபுட்டு கொடுக்குறோம், நிறைய விஷயங்கள் பண்றோம். எங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பண்றோம்.
கிச்சன் எப்படி வச்சிருக்கீங்க? ஏன்னா மேனேஜ் பண்ணதுக்கு கணவர் குவாலிட்டி பண்ணுறாரு, மற்றது கிச்சன் அமைப்பு, அதுக்கான ஸ்டெப்புகளை வந்து எப்படி தேர்வு செய்து வச்சிருக்கீங்க?
நான் சொன்ன மாதிரி என்கிட்ட இருக்கவங்க எல்லாம் பத்து பன்னெண்டு வருஷமா இருக்காங்க.
ம்
சின்ன பையனா வந்தவங்களாம் இன்னைக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தையோட எங்க கூட தான் இருக்காங்க.
ம்
வீடு கட்டி we grow along with them.
ம் அவங்களோட
நாங்க சொன்ன மாதிரி தான், it is a team. நாங்க வளர்ந்தோம்னா அவங்களும் வளரணும், எங்களோடய வளரணும். அப்பதான் it is a good team. இப்போ நிறைய பீப்புள் வந்து என்கிட்ட டென் டுவெல் இயர்ஸா இருக்கிறவங்க தான் இருக்காங்க. I can show you the kitchen if you're ready.
கஸ்டமருடைய ரிலேஷன்ஷிப்பை எப்படி மேம்படுத்திட்டு வரீங்க?
கஸ்டமர் சர்வீஸ் சென்டர்னே ஒரு நாலு அஞ்சு பேர் வச்சிருக்கோம். அதாவது எப்படின்னா எந்த கால் வந்தாலும் எடுத்து அடுத்த இருபது நிமிஷம் முப்பது நிமிஷத்துக்குள்ள அந்த கேக் கொடுக்கணும்னு. இதுக்கு வந்து ஒரு பெரிய டீம் ட்ரைனிங், அதுக்கு அந்த ஆன்லைன்ல சிஸ்டமேட்டிக்கா பண்றது, அந்த சிஸ்டம்ல வந்து அவங்கள அவங்க எங்க வெப்சைட்டுக்குள்ள வந்து அவங்கள்ட்ட பேசுறது, அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்கறது, அவங்களுக்கு உண்டான எல்லா வகையான சப்போர்ட்டும் பண்றோம்.
ம்
ஆஹ் நான் சொன்ன மாதிரி இப்போ இந்த கேக்கு கொண்டு போய் அவங்க பிளேஸ்ல டெலிவரி பண்ணி செட்டப் பண்றது, நீங்க தெரிஞ்சுக்கணும். நாங்க எவ்வளவு ஆயிரக்கணக்கான கேக் பண்ணிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது ஒரு நாலஞ்சு லட்சம் டிசைனர் கேக் பண்ணிருக்கோம் இது வரைக்கும். பத்தாயிரம் கேக்ல ரெண்டு கேக் வந்து டேமேஜ் ஆகும். நம்மளுடைய ரோடு, நம்மளுடைய டெம்பரேச்சர், நம்மளுடைய டிராபிக், பின்னாடி வந்தவன் பிரேக் அடிச்சா நான் பிரேக் அடிச்சேன் கேப்ல கேக் எடுத்துட்டு போகும்போது டேமேஜ் ஆகும்.
ம் ஓகே. ஆ ஆ கரெக்ட்.
அந்த மாதிரி சில நிகழ்வுகளும் இருந்திருக்கு. எங்களால முடிஞ்ச வரைக்கும் கஸ்டமருக்கு உடனுக்குடனே சப்போர்ட் பண்ணிருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயம் கத்துக்கிட்டே இருக்கும்.
ம்
எது எப்பயுமே நம்ம வந்து we are not at the end of a line. So அந்த கயிறு விழ விழ பிடிச்சு பிடிச்சு மேலே ஏற வேண்டியதான்.
கேக்கு யாருக்கு மேடம் செய்றீங்க? இது எப்படி, இதில் என்ன ம்
இது வந்து ஒரு கஸ்டமருடைய ஆர்டரு. இதை ஃபர்ஸ்ட் கேக் லேயர் பண்ணிட்டு இந்த ஃபாண்டன்ட்னு ஒரு பொருள் வச்சு இதை மேல க்ளோஸ் பண்ணுவோம். நாங்க இந்த ஃபாண்டன்ட் வெளியில வாங்குறது கிடையாது, நாங்களே உற்பத்தி பண்ணிக்கிறோம்.
இதுக்கான இதுதான்.
அன்னைக்கு அன்னைக்கு கரெக்ட்.
ம்
இந்த பொம்மைகள் எல்லாமே கையால சுகர்ல செய்யப்படுற பொம்மைகள்
அப்போ இந்த விளையாட்டு பொம்மை இங்கே கிடையாது.
கிடையாது, பிளாஸ்டிக் பொம்மைங்க கிடையாது. எல்லாமே கையால செய்யப்பட்ட சுகர்ல செய்யப்பட்ட பொம்மைகள்.
இவ்வளோ கரெக்டாக கையால் பண்ண முடியுமா?
பழக்கம் தான்.
ஆ, அவ்வளோ இதுன்ற மாதிரி. ஏன்னா அதுவும் சுகரால அந்த மாவுன்னு போதுன்னா அப்படியே இதாகிடுமே, டை மாதிரி.
கரெக்ட்.
இல்லையா?
இங்க பாருங்க.
ஆ.
ஸோ ஒவ்வொரு பகுதியா பண்ணி அது கூட ஒட்ட வச்சு, அதனாலதான் அதுக்கு அவ்வளோ வேலைப்பாடு அதிகம்.
ஓ, கார்ட்டூன் டைப்ல.
கரெக்ட்.
கார்ட்டூன் டக்கு டக்குன்னு ஒன்று ஒன்று இணைச்சிருக்காங்களே.
ஆஹ் ஆஹ் இப்ப இந்த சூப்பர்மேன் தான் இன்னைக்கு இந்த அவெஞ்சர்ஸ் தான் நிறைய நடக்குது. ஸோ அது வந்து ஒரு கஸ்டமரோட ஆர்டர்.
ம்.
ஸோ இந்த மாதிரி பொம்மைங்க எல்லாமே வந்து கையால பண்றோம்.
இப்போ இது மாதிரி இப்போ இந்த இதுன்னா என்ன ரேட் வரும் மேடம்?
கஸ்டமைஸ்டுன்னு பேரு.
ஒரு கஸ்டமர் இது மாதிரி செய்து கொடுக்கணும்னா?
ஒரு மூணு கிலோல இருந்து அஞ்சு கிலோக்குள்ள பண்ணலாம். நாலாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து ஆறாயிரம் ரூபாய்க்குள்ளார வரும்.
ஓகே, இந்த இதில் குவாலிட்டி.
ம்.
ஆனால் இது நீங்கள் சொல்ற மாதிரி ஒரு நாள் ஆகும் மாதிரி செய்யறதுக்கு?
ஆஹ் பழக்கம் எவ்வளவு நாங்க ஒரே நேரத்துல ஒரு இருபது இருபத்தஞ்சு கேக் ஒரு நாளைக்கு பண்ணுவோம். அது ஆஹ் அந்த கெப்பாசிட்டி இருக்கிறதுனால will do it better.
பண்ணுவோம்.
இது வந்து பேசிக்கா ஒரு யூரோப்பியன் வெட்டிங் கேக் சார். நீங்க இங்கிலாந்து இளவரசர் திருமணத்துக்குலாம் பாத்தீங்கன்னா இப்படிதான் கேக் கட் பண்ணுவாங்க. யூரோப்பியன்ஸ் இப்படிதான் கேக், இவ்வளவு பெரிய கேக் தான் கட் பண்ணுவாங்க.
இவ்வளோ பெருசா?
இதுதான் வேர்ல்டு லெவல்ல இந்த மாதிரி தான் கேக்ஸ், பெரிய பெரிய cakes Dubai, Singapore, U S, U K எல்லா இடத்துலயும் இந்த வெட்டிங் கேக் தான் இவ்வளவு பெருசா பண்ணுவாங்க.
ம்.
ஒவ்வொரு லேயர்லயும் ஒவ்வொரு ஃபிளேவர் வைப்பாங்க.
ஒரு ஒரு ஓ ஆ
ஒரு ஒரு டேஸ்ட். ஒன்னுல சாக்லேட் இருக்கும், ஒன்னுல பிளாக் ஃபாரஸ்ட் இருக்கும், ஒன்னுல மேங்கோ இருக்கும், ஆஹ் ஒன்னுல வந்து இன்னும் ரிச்சா பிஸ்தா இருக்கும், ரசமலாய் இருக்கும், ஃப்ரெஷ் ஃப்ரூட் இருக்கும்.
ஆ
ஸோ அவங்களுக்கு தேவையான மாதிரி ஒவ்வொரு லேயரும் பண்ணி அதை இந்த மாதிரி ஒருங்கிணைச்சு ஒரு பெரிய கேக்கா கொண்டு வருவோம்.
அது பெரிய லெவலில் கொண்டாடிட்டு அந்த கேக்கை மற்றவங்களுக்கு பரிமாறிடுவோம்.
கரெக்ட்.
அது சைட்லேயே உள்ள
நாங்க எங்களுடைய மிகப்பெரிய அளவு வந்து பதிமூணு பதினாலு லேயர் வரைக்கும் கேக் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு தானே. ஸோ பதினாலு வரைக்கும் பண்ணியிருக்கோம்.
பதினாலு. ஓகே, நீங்கள் ஹையஸ்டாக பண்ணது, டிஃப்ரெண்ட்டாக பண்ணது?
பார்லிமெண்ட் கேக் பண்ணியிருக்கோம்.
ஆ.
ஆஹ் நம்ம தமிழ்நாடு தலைமைச் செயலகம் கேக் பண்ணியிருக்கோம்.
ம்.
ஆஹ் ஒரு பெரிய கார் மாதிரி பண்ணியிருக்கோம் கேக்கு.
ம்.
இந்த மாதிரி பெரிய பெரிய வெட்டிங் கேக்ஸு, மிகப்பெரிய அந்த தொழிலதிபர்களோட பிள்ளைங்க கல்யாணத்துக்கு அந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணியிருக்கோம்.
தொழில். ம்.
ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கெல்லாம் பெரிய கேக்ஸ் பண்ணியிருக்கோம். ஒரு பேலஸ் மாதிரி எல்லாம் கேக் பண்ணியிருக்கோம். பேலஸ், கேசல், நிறைய விஷயம் பண்ணியிருக்கோம்.
நிறையா.
டார் கார் தீம்க்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு லேயர்ல ஒரு கேக் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் ரொம்ப பெரிய கேக்ஸ்.
ஓ, அந்த இப்போ இந்த கேக் ஸ்கொயர்னு பேர் வச்சுக்கிறீங்களா, அது என்ன டிஃப்ரெண்டா?
நியூயார்க் டைம் ஸ்கொயர் தெரியுமா உங்களுக்கு?
ஆ
அதாவது ஸ்கொயர்னா மக்கள் சந்திச்சு பேசி சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த கான்செப்ட்ல தான் கேக் ஸ்கொயர்னு பேர் வச்சு.
அதால் கேக் ஸ்கொயரை வந்து சாப்பிட வரவங்க வந்து சந்தோஷமா இருக்கணுமா?
கரெக்ட்.
ஜிஎஸ்டி மீட்டிங்கில் இப்போ நிர்மலா சீதாராமன் கலந்தது annapurna எம்டி சீனிவாசன் சொன்னார் இல்லையா? அவர் கேட்டது வந்து சரியானதா? அது என்ன இது எல்லாம் உங்களை மாதிரி நீங்கள் ஒரு இண்டஸ்ட்ரியல் சின்னதால் அது கருத்து என்ன?
ஆஹ் எங்க எல்லாருடைய குரலையும் அவர் வந்து அங்க வந்து எடுத்து சொல்லியிருக்காருன்னு தான் நாங்க சொன்னோம். அவருக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லவும் கடமைப்பட்டிருக்கோம்.
ம்.
இதுக்கு பின்னாடி வந்து இந்த அஞ்சு பர்சன்ட், பத்து பர்சன்ட், பன்னெண்டு பர்சன்ட், பதினெட்டு பர்சன்ட், இருபத்தெட்டு பர்சன்ட்னு இது நிறைய பிரிச்சு அவர் சொன்ன மாதிரி சிஸ்டமே திணறுது சார் பில் போடுறதுக்கு.
ஆ. ஆ.
இதை வந்து ஒரு ஒருங்கிணைந்த பர்சன்டேஜ் ஆஃப் ஜிஎஸ்டி கொண்டு வந்தாங்க அப்படின்னா நம்ம ஃபைனான்ஸ் மினிஸ்டர் மேடம்க்கு வந்து மிகப்பெரிய நன்றி. அவ்வளவு சிரமங்கள் இருக்கு இதுக்கு பின்னாடி. ஏன்னா வாங்குற ரா மெட்டீரியலை வகைப்படுத்தி, அதுக்கப்புறம் அதுக்கு செய்யற முறைகளை வ- வகைப்படுத்தி ஒவ்வொன்றுக்கும் விலை பிரிக்கும் போது it hurts the business people. நாங்க பிசினஸ் சின்ன சின்ன ஸ்மால் மைக்ரோ மீடியம் இண்டஸ்ட்ரீஸ் நாங்க வளர வளர தான் நாட்டுடைய வளர்ச்சி அதிகரிக்கும். ஸோ அவங்க அந்த ஜிஎஸ்டியை கண்ட்ரோல் பண்றது it would be a bigger help for all the small people. எம்எஸ்எம்இயை சேர்ந்த நாங்க எல்லாரும் பலமுறை கோரிக்கை வச்சிருக்கோம். இந்த தடவை அவர் வந்து அதை ஒரு விளையாட்டா சொன்னத மாதிரி சொல்லி ஒரு உண்மையான விஷயத்த சொல்லியிருக்காரு. It should support all of us பிசினஸஸ்ன்றது எங்களுடைய தாட்.
இப்போ பேக்கரியில் வந்து அவர் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வெறும் பன்னுக்கு பிரெட்டுக்கு வந்து டேக்ஸுக்கு ஜிஎஸ்டி கிடையாது. ஆனால் அதே கிரீம் வச்சது ஜாம் வச்சோம்னா வந்து பன்னெண்டு பர்சன்ட், பதினெட்டு பர்சன்ட், இருபத்தெட்டு பர்சன்ட் வரைக்கும் சொல்கிறாரு. அது என்னென்ன பொருள்களுக்கு அப்படி வச்சுருக்காங்க, ஏன் அப்படி வச்சாங்க?
ஆஹ் ஏன் அப்படி வச்சாங்கன்னு எனக்கு தெரியாது. என்னென்ன பொருட்களுக்கு வச்சிருக்காங்கன்னா கிரீம், ஈரப்பதம் இருக்கிற எல்லா பொருளுக்கும் வச்சிருக்காங்க.
ஓ.
ஆஹ் நீங்க ட்ரை கேக்ஸ் இல்ல அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து அஞ்சு பர்சன்ட்னு வச்சிருக்காங்க.
ம்.
ஆஹ் ஜீரோ பர்சன்ட் வந்து பிரெட்டுக்கும் பன்னுக்கும், அதாவது அந்த நோயாளிகளுக்கு உபயோகப்படுத்துற பொருட்களுக்கு மட்டும் வச்சிருக்காங்க.
ஆ ம்.
ஆனா இந்த பதினெட்டு பர்சன்ட்ன்றது வந்து என்னைக்காவது ஒரு நாள் நீங்க சொன்ன மாதிரி ஒரு சாதாரண மனிதன் வந்து செலிப்ரேட் பண்ணணும்னு நினைச்சு ஒரு விஷயத்தை கொண்டாடணும்னு நினைக்கும் போது அவங்களுக்கு இந்த வரி வந்து மிக அதிகமான வரின்றது எங்களுடைய தாட் ப்ராசஸ்.
ம்.
இதுக்கு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவர்கள் ஏதாவது ஒரு பெரிய உதவியா நினைச்சு மக்களுக்கு ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்கள் கிடைக்கிறது தான் சார் அவங்களோட வாழ்க்கை.
ம்.
ஸோ எவ்வளவோ வரி கட்டுறாங்க, எவ்வளவோ விஷயங்கள் நடக்குது. இதை வந்து ஒரு பதினெட்டு பர்சன்ட்ல இருந்து எங்களுக்கு ஒரு ஃபைவ் பர்சன்டா நியூட்ரலைஸ் பண்ணி எல்லா விஷயங்களுக்கும் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா தொழில் வளர்றதுக்கு உபயோகமா இருக்கும்.
இதுவரையில் கேக் ஸ்கொயர் நிறுவனம் பற்றியும் ஒரு பெண் ஆளுமை எப்படி செயல்பட வேண்டும் என்பது பற்றியும் விரிவாகவும் விளக்கமாக கூறிய தங்களுக்கு நன்றி மேடம்.
நன்றி சார்.